பார்த்தீங்கன்னாக்கும் இஃப்தாருக்குள்ள வேலையை நம்ம செய்ய போகிறோம். என்கிட்ட இப்போ தான் வந்து அசருக்கு நமாஸ் படிச்சுட்டு இன்னைக்கு அவ்வளோவா நான் வீட்டில் எதுவும் செய்யலைங்க. நான் கடையில் தான் வடையெல்லாம் வாங்க சொல்லிட்டேன். நான் வசீம் மட்டும் வந்து அவன் முட்டை பஜ்ஜி கேட்டேன். சரி ஃபஸ்ட்டு முட்டை வேக வச்சுட்டு மற்ற வேலையை பார்த்துடலாம். நம்ம வந்து நான் 4 முட்டை மட்டும் வேக வைக்க போகிறேன். நமக்கு வந்து இப்போ முட்டை வந்து வேகட்டும். பால் வச்சு கடல் பாசி வச்சு ஒரு ரெசிபி செய்யலாம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பால் வந்து காய்ச்சிக்கிற போகிறோம். இந்த பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த முட்டையை வந்து இந்த சைடில் வச்சிடலாம்.
எதுக்கு வேண்டாம்?
நமக்கு வந்து பால் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. பால் வந்து நம்ம கெட்டியாக காய்ச்சிக்கலாம். இப்போ நான் வந்து அகரகரை வந்து ஊற வச்சிட போகிறோம். அகரகரை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சா தான் நமக்கு சீக்கிரம் கரையும். நான் ஊற வச்சிட போகிறேன். தாட்டி தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கணும். இது ஊற வச்சு ஓரமாக இருக்கட்டும். முட்டை வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பால் அடுப்பு வச்சிருக்கேன். இப்போ வந்து மாவு தண்ணி ஊற்றி நல்லா இது முட்டை பஜ்ஜினால வந்து நம்ம கொஞ்சம் கெட்டியாக, ரொம்ப தண்ணியாக இருந்தால் மாவு வந்து ஒட்டாது நமக்கு. பாலுக்கு வந்து நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கரைய விட்டுறலாம். இங்கே முட்டை வந்து வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஓரமாக எடுத்து பச்சி போட ஆரம்பிச்சிடலாம். முட்டையை வந்து உரிச்சு எடுத்துக்கிற போகிறோம். வசியம் பார்த்தீங்கன்னாக்கும் கடையில் போய் வடை வாங்கிட்டு வந்தார். ஹாய் சொல்லுமா. இந்த வைங்க. இன்னைக்கு வீட்டில் எதுவும் செய்யலை, நாங்கள் பஜ்ஜி மட்டும் வீட்டில் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வெறும் பஜ்ஜி மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் அகர்கர் இன்னும் கரையவே இல்லை பாருங்க. இது கரைஞ்சோன்னா லேட் ஆயிடுச்சு, ரெடி ஆயிருமான்னு தெரில. முட்டை பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். இப்போ அகரகர் வந்து கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல கரைஞ்சிரும். கரைஞ்சோடனே நம்ம வந்து ஒரு பிளேட்ல ஊற்றி வச்சுட்டு நம்ம சும்மா நல்லா செட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நம்ம பாதாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து முட்டையை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆயில் நல்லா சூடாக்கிட்டு இருக்கு. இப்போ போட்டு எடுத்துடலாம். இன்னும் என் பசங்க இன்னும் யாரும் வரல. பாச்சா வந்து 10th படிக்கிறனால இன்னும் வரல. பாவம் நோம்பு வச்சுட்டு வந்து அவன் கரெக்டாக நோம்பு திறக்க டயத்தில் தாங்க வருவான். இப்போ நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் திக்காக கரைச்சாத்தான் மாவு நல்லா ஒட்டும். அது சரி, முட்டையில் வந்து நல்லா மாவு ஒட்டும். இல்லாட்டா நமக்கு மாவு வந்து அவ்வளோ ஒட்டாது. பரட்டி கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபுட் கலர் சேர்க்கல. நம்ம நேற்று வந்து ஃபுட் கலர் சேர்த்தோம், டெய்லி சேர்க்கலாம் சேர்க்க. இன்றைக்கி ஃபுட் கலர் சேர்க்கல. என்ன கலர் இருக்கோ அந்த கலருக்கே வந்து நம்ம போட்டு எடுத்துட போகிறேன். அப்படியே இப்போ வந்து நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். லைட்டாக செட் ஆகட்டும். எனக்கு இங்கே பாத்திரம் எதுவும் கிடையாது. நான் இது என்ன கிடைக்குதோ அதை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கிறேன். அதான் முந்திரி வந்து லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக கூல் ஆகட்டும். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு இஃப்தார் வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. இன்னைக்கு ரொம்ப பெருசெல்லாம் அவ்வளோவா இன்னைக்கு எதுவும் செய்யவும் இல்லை. இந்த வடை வந்து கடையில் வாங்கியாச்சு. சர்பத் பஸ் செஞ்சிருக்கேன். இது வந்து எங்கள் ஊர் பள்ளிவாசலில் வாங்கின நோம்பு கஞ்சி. நேற்று வந்து வாங்கலை, இன்னைக்கு தான். நேற்று வசிம் வர லேட் ஆயிடுச்சு. அங்கே வந்து தீர்ந்துருச்சு பள்ளிவாசலில் கஞ்சி வந்து. இன்னைக்கு கொஞ்சம் வெள்ளத்தை வந்தாலும் போய் வாங்கிட்டு வந்துட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா முட்டை பஜ்ஜியும் லைட்டாக சும்மா குண்டை குண்டை கட் பண்ணி போட்டு வச்சிருக்கேன். இது வந்து பருப்பு வடையும் கஞ்சி கொடுத்தமாக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது யார் யாருக்கு பிடிக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு வந்து கஞ்சியோட வந்து பருப்பு வடை கொடுத்தா ரொம்ப சூப்பராக ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபேமிலிக்கே பிடிக்கும். அதுக்கு சட்னி வச்சிருக்கேன், அவ்வளோதாங்க. இது வந்து இனிப்பு கஞ்சி, ஓகேங்களா. இதே எங்களோட இஃப்தார். இது ஜெல்லி வந்து செட்டாக இருக்கான்னு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கு. அது லாஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஓகேங்களா. ஜெல்லி பாருங்க செட் ஆயிடுச்சு. நான் கட் பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போதான் ஜெல்லி மாதிரி கிரு கிரு ஆடு. இப்போ அகர் புட்டிங் செஞ்ச பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா செட் ஆயிடுச்சு. அப்படியே வலிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கட்டும் 5 நிமிஷம். நான் கட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ நாங்கள் நோம்பு திறக்க போகிறோம், டைம் ஆச்சு, ஓகேங்களா. நோம்பு திறக்கும்போது எப்படி
மணி எத்தனை?
கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இதுக்கு பேர் ஜெல்லின்னு சொல்லுவாங்களா புட்டின்னு சொல்லுவாங்களா எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் மொத்தம் அகர் வச்சு பாலை வச்சு செஞ்சு நம்ம இதை கட் பண்ணி பார்ப்போம் பாருங்க. இங்கே பாருங்க, பாதாம் இருக்கனால அது கட் ஆகி வரும். எனக்கு பாத்திரம் கிடைக்கல, நான் எது இருக்கோ நான் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறேங்க. இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சா.
கார்டன் கையில் வச்சு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்மா?
சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கியா?
ஆமாண்டா மச்சான், எங்கேயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
இதுதான் சீமா சாப்பிடுவீங்களா?
ம்.